யார் இந்த kottukkaali? உண்மையில் நடந்தது என்ன? காளிங்கிறது ஒரு கடவுளா இல்லை பிரம்மையா? இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் காளிங்கிறது யார் என்று. பல வருடங்களுக்கு முன்பு நடந்ததுதான் இந்த நிகழ்வு. இப்போ மதுரை என்று நம்ம அழைக்கக்கூடிய பழங்காலத்து பெயரான கூடல். இந்த ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம்தான் ஆலவாய். இந்த கிராமத்தில் ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு வந்தாங்க. கொட்டுக்காரர் என்று அழைக்கக்கூடிய ஒரு நபரும் அவருடைய 12 வயது பொண்ணு காளி மற்றும் அவருடைய மனைவி, இவர்கள் மூன்றும் ஒரு அழகான வாழ்க்கை இந்த ஊரில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. காளியோட அப்பாவுடைய வேலை திருவிழாக்களில் கொட்டடிக்கிறது. பக்கத்து உள்ள கிராமங்கள் எல்லாம் சென்று திருவிழாக்களில் கொட்டடிக்கிறது தான் இவருடைய முழு வேலையாக இருந்தது. இவர் போகும்போது இவருடைய பெண்ணையும் மனைவியும் கூட்டுக்கிட்டே ஒவ்வொரு திருவிழாக்கும் போகிறது தான் இவருடைய வாடிக்கையாகவே இருந்துச்சு. அப்படி இருக்கையில் ஒரு நாள் ஒரு வேலை வந்தது. காட்டுக்கு நடுவே உள்ள காளி கோவில். இங்கு 10 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய காளி பூஜை திருவிழா. இப்போ அந்த பூஜை நடைபெறப் போகிறது. இந்த காளி திருவிழாவுக்கு குட்டடிக்க குடும்பமாக இவர்கள் செல்கிறார்கள். திருவிழாவும் ஆரம்பிக்கிறது. ஊரே கூடி திருவிழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் எல்லாரும் காளி வருகிறார் காளி வருகிறார் என்று சொல்லிக்கிட்டு இருக்க, பெண்கள் எல்லாரும் குலவை சத்தம் போட, இந்த கூட்டத்தில் சின்ன பொண்ணு காளியும் நின்று பார்த்து கொண்டிருக்கிறாள். அங்கு அப்பா கொட்டடிக்க ஆரம்பிக்கிறார். இந்த சின்ன பொண்ணுடைய உடம்பெல்லாம் புல்லரிக்க, இதய துடிப்பு எல்லாம் அதிகமாக அமைதியாக நின்று கொண்டு காளியோட சிலையை பார்த்துக்கிட்டே இருக்கா. கொட்டடிக்கிற சத்தம் அதிகமாக அதிகமாக இந்த பொண்ணு உடம்பெல்லாம் புல்லரிச்சு அசந்து போய் காளியோட சிலையை மூஞ்ச பார்த்துக்கிட்டே நிற்கிறாள். இந்த பொண்ணு உடம்புக்குள்ளாக காளி வந்து இறங்கிறது. இறங்கிய பின்பு காளி ஆட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்டம் ஆடுகிறாள். ஊரே பிரமிச்சு இந்த சின்ன பொண்ணை பார்க்கிறார்கள். கோவில் பூசாரி இந்த பொண்ணு உடம்புக்குள்ள காளி வந்து இறங்கிட்டா என்று சொல்கிறார். ஊர் மக்கள் எல்லாரும் கையெடுத்து கும்பிடுகிறார்கள் காளி காளி என்று சொல்லி. அந்த பொண்ணு தன்னுடைய முடியை விரித்து போட்டு எல்லாரையும் முறைத்து பார்த்து கொண்டே இருக்கிறாள். ஒரு சில மணி நேரங்களுக்கு பின்பு திருவிழா முடிந்து இவர்கள் எல்லாரும் திரும்பி இவர்களுடைய ஊருக்கு செல்கிறார்கள். ஊருக்கு வரும்போது ஊரில் இருக்கும் எல்லாரும் இவளை இதற்கு முன்னாடி கொட்டுக்காரனோட மகள் என்று சொல்லி அழைப்பார். ஆனால் இப்பொழுது இவளை kottukkaali என்று சொல்ல ஆரம்பித்து விட்டாங்க. அன்றிலிருந்து இவள் பெயர் கொட்டுக்காளியாக மாறிவிட்டது. இவள் எப்போதும் முடியை விரித்து போட்டு எல்லாரையும் முறைத்து பார்த்து கொண்டே இருப்பாள். இவளுடைய அப்பா அம்மா இப்படி பண்ணாதே என்று சொல்கிறார்கள். ஆனால் இவள் யார் பேச்சையும் கேட்காமல் தன்னை ஒரு காளியாகவே உணர்ந்து காளியாகவே மாறிவிட்டாள். ஊர் மக்கள் எல்லாரும் இவளை பார்த்து பயப்படத் தொடங்கினார்கள். இவளை சிலர் தெய்வமாகவும் சிலர் மகா காளியாகவும் பார்க்க தொடங்கினார்கள். சிறிது நாட்களுக்கு பிறகு ஊரிலிருந்து இவளை காணாமல் போய்விடுகிறாள்.
இவள் எங்கு சென்றாள் என்று ஊர் மக்கள் எல்லாரும் தேடி பார்த்தார்கள். ஆனால் கடைசி வரை இவள் எங்குதான் சென்றாள் என்று யாருக்குமே தெரியவில்லை.